வல்லவனுக்கு வல்லவன் அப்படிங்கிற ஒரு குட்டி கதை தான் நான் இன்னைக்கு சொல்லலான் இருக்கேன். அதாவது ஒரு காட்டுல ஒரு பெரிய சிங்கம் இருந்துச்சு. அந்த சிங்கம் என்ன பண்ணா, அங்கே மற்ற உயிரினங்களை கண்ணா பின்னான்னு அடித்து சாப்பிட்டுட்டு ரொம்ப சேதப்படுத்திக்கிட்டே இருக்கும். அங்கே உள்ள மற்ற குட்டி குட்டி விலங்கினங்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தமாக போயிடும். இது என்ன இப்படியே பண்ணி நம்ம இனத்தலமே அழிச்சிடும் போல இருக்கு, இதுக்கு நம்ம ஏதாவது ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விலங்கினங்களும் சேர்ந்து ஒரு மீட்டிங் போடும். மீட்டிங் போட்டுட்டு நம்ம வந்து டெய்லி ஒரு இனத்துலேருந்து நம்ம ஒரு உணவாக அந்த சிங்கத்துக்கு போயிடும், நம்ம கிட்ட பேசி பார்ப்போம், அது ஓகேன்ட்டா நம்ம அதைப்படி போவோம், நம்மளுக்கு ரொம்ப பெரிய பாதிப்பு வராது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுவாங்க. மற்ற விலங்குகள் எல்லாம் சரின்னு சொன்னதும் அந்த முடிவை சிங்கத்திட்ட சொல்லுவாங்க. சிங்கம் வந்து உடனே ஒத்துக்கும். ஓகே, நான் ஏன் கஷ்டப்பட்டு உங்களை ஓடி ஓடி உங்களை பிடிச்சி நான் வந்து சாப்பிடணும், எனக்கு நீங்களே வந்துடுறப்பல எனக்கு நல்லது தானே, நான் பாட்டிலே குகையில் அழகாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கும். அப்படி ஒத்துக்கிட்டபடி டெய்லி ஒரு ஒரு விலங்கினங்களாக அதுக்கு உணவாக போயிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ஒரு முயல் வந்து என்ன பண்ணுச்சு, ஒரு திறமையாக அது என்ன பண்ணுச்சு, எப்படியாவது நம்ம இந்த சிங்கத்தை வென்றுடணும் அப்படின்னு சொல்லிட்டு அது யோசிக்கும். அதனால அன்றைக்கி என்ன பண்ணுது, அது டேர்ன் வரும்பொழுது அது போகாது, அது போகாமல் ஒளிஞ்சிட்டே இருக்கும். அப்போ வந்து சிங்கம் வந்து கர்ஜிக்கும், என்னுடைய டேர்ன் இன்னைக்கு யார் இன்னைக்கு ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டு அப்புறமா அந்த முயல் போகும். போயிட்டு சொல்லும், நான் தான் இன்னைக்கு உன் டேர்னு, உனக்கு இரையா நான் வர்றதுக்காக நான் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் வந்தேன், என்னாச்சு அப்படின்னு கேட்கும் அந்த சிங்கம். வர்ற வழியில் உன்னை விட பெரிய பலசாலியான ஒரு சிங்கத்தை பார்த்தேன், அது என்னை கரமம் கட்டிக்கிட்டே இருந்துச்சு, நான் அதுலேருந்து தப்பிச்சு உன்னை திறமை உனக்கு தான் வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒடியாந்துட்டேன் அப்படின்னு சொல்லும். என்னை விட யார் இங்கே பலசாலி, என்னை காட்டும் கொஞ்சம் அப்படின்னு சொல்லும். வா நான் உன்னை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முயல்குட்டி என்ன பண்ணும், அந்த சிங்கத்தை அழைச்சிட்டு போகும். போய் ஒரு பெரிய கிணறு, அந்த கிணறுல பாரு அது உனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லும். இந்த சிங்கம் என்ன பண்ணும், அந்த கிணத்தை எட்டி பார்க்கும்போது அதில் இதனுடைய உருவம் தெரியும். ஓஹோ, அங்கே ஒரு சிங்கம் இருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு இது கோவத்தில் நான் இரு வர கை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு டப்புன்னு அதில் குதிச்சிடும். அப்போ தான் அந்த முயல்குட்டி வந்து திறமையாக ரொம்ப செஞ்ச வேலை, அந்த சிங்கம் அதிலே இறந்து போயிடும். இந்த முயல்குட்டியை மற்ற விலங்கினங்களும் ரொம்ப சந்தோஷமாக பாராட்டுங்க. இந்த முயல் செஞ்ச திறமையினால அந்த சிங்கத்திலேருந்து மற்ற உயிரினங்களும் ஓரளவு தப்பிச்சு வந்துச்சுங்க. அப்போ தான் இந்த கதை நம்மளுக்கு என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வல்லவனுக்கு வல்லவன் அப்படிங்குது. யாராவது ஒருத்தவங்க நம்மளை ஏமாற்றும் பொழுது அவங்கள ஏமாற்றத்துக்கும் ஒரு ஆள் வருவார் அப்படிங்கிறதையும் சொல்லுது. அது மட்டும் இல்லை, யார் ஒருத்தவங்களுக்கு அநியாயமாக தீங்கு செய்கிறாங்களோ அவங்களுக்கு தண்டனையும் கிடைக்குங்கிறதையும் இந்த கதை சொல்லுது. வல்லவனுக்கு வல்லவன் கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.